ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கிருஷ்ணன் இப்படின்னு சொல்லிட்டா எல்லாரோட மனசுலையும் பல விஷயங்கள் தோண ஆரம்பிச்சிடும். மும்மூர்த்திகளான விஷ்ணுவோட அவதாரம், அரக்கர்களை கொல்லுறதுக்காகவே ஜனனம் எடுத்தவர், மகாபாரதத்துல இவரோட பங்கு ரொம்பவே பெருசா இருந்துச்சு அப்படிங்கிறதும் மனசுல பதிஞ்சிடும். இவரோட சாகசங்களுக்கு இந்து புராணங்கள்ல பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். வீரம் அப்புறமா புத்தி கூர்மையோட உறைவிடமானவர் தான் இந்த ஸ்ரீகிருஷ்ணர். இவரு லீலைகள் செய்யறதுல மன்னராகவும் இருக்காரு. கிருஷ்ணருக்கு மொத்தம் எத்தனை மனைவிகள் அப்படிங்கிறது தான் இன்ன வரையிலும் விவாதத்துக்கு இருக்கக்கூடிய ஒன்னா இருந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்வாங்க, ஒவ்வொரு விடைகள் சொல்வாங்க. சில புராணங்கள்ல கிருஷ்ணருக்கு 16,008 மனைவிகள் அப்படின்னும், சில புராணங்கள்ல 16,108 மனைவிகள் அப்படின்னு சொல்லுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அஷ்டபாரியா அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. சரி, அஷ்டபாரியா அப்படிங்கிற பேர் இருக்கிற இவரு ஏன் 16,000 பெண்களை மணந்தாரு? இத கேட்டதுமே எல்லாரும் இவரை கேலியும் கிண்டலும் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு புராணத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு இவ்வளவு மனைவிகள் அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு புராண கதை இருக்கும் அப்படிங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல. முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பேசணும். சரி, என்ன கதை இருக்கு தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, ஓகேவா? சரி, ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அஷ்டபாரியா அப்படிங்கிற பேர் இருக்கே, அது எதுக்கு? கிருஷ்ணருக்கு முதன்மையா 8 மனைவிகள் இருந்தாங்க. அதனாலதான் அவரை அஷ்டபாரியா, அதாவது 8 மனைவிகள் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னாங்க. வெவ்வேறு வேதங்கள்ல இவருக்கு பல பெயர்கள் வித்தியாசமா பட்டியலிட்டு சொல்வாங்க. அதுலயும் இந்த 8 மனைவிகள்ல பாகவத புராணத்துல என்ன சொல்லியிருக்கு? ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ரவிந்தா, நாக்னஜிதா, பத்ரா, அப்புறமா லக்ஷ்மணா இப்படின்னு பெயர் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணர் அற்புதங்களோட பிறப்பிடம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை பத்தி என்ன நடந்தாலும் அது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது அப்படிங்கிறதும் தெரியும். அதனால 16,108 மனைவிகள் இருக்கு அப்படின்னா அது கிருஷ்ண லீலையோட ஒரு பகுதியா தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாரும் நம்பிக்கணும். கிருஷ்ணர் ஒரு பெரிய அரக்கரான நரகாசுரனை முதல்ல வதம் செஞ்சாரு. நரகாசுரன் அப்படின்னு சொன்னாலே அதுல நரகா, அதுதான் அவரோட பெயர், நரகம் அப்படிங்கிறது அர்த்தம். அதோட இவரு பூமி தாயோட மகன் அப்படிங்கறதால இவரை பௌமாசுரன் அப்படின்னு சொன்னாங்க. 3 உலகத்தையும் ஜெயிச்சவர், சொர்க்கம், பூமி, பாதாள உலகம்.
பூமிய தோற்கடிச்சு எந்தெந்த நாடுகளை தோற்கடிச்சாரோ அந்த நாடுகள்ல இருந்த இளவரசிகள் 16,100 பேரையும் இந்த நரகாசுரன் கைப்பற்றினாரு. சொர்க்கத்துல தேவர்களுக்கும் சொர்க்கத்துக்கும் அரசனான இந்திரனோட அம்மா அதித்தியோட காதணியையும் இந்த நரகாசுரன் திருடினாரு. பாதாள உலகத்துல இவர் நீரின் கடவுளா வர்ணனின் ஏகாதிபத்திய குடையையும் கைப்பற்றினாரு. இளவரசிகளை மலையில சிற வச்சிருந்தாரு. இதற்கிடையில நரகாசுரனோட போரிடவும் அதித்தியோட காதணிகளை மீட்டெடுக்கவும் அரக்கனோட கொடுங்கோன்மையிலிருந்து உலகத்தை விடுவிக்கவும் இந்திரன் கிருஷ்ணரிட கெஞ்சினாரு. இதனால இந்திரன் வேண்டுகோளை ஏத்து கிருஷ்ணர் தன்னோட மனைவி சத்யபாமாவோட சேர்ந்து நரகாசுரனோட தலைநகரமான பிரகஞ்யோதிஷாவை அவரோட வாகனமான கருடன் மேல தாக்கி அசுரர்களுக்கு எதிராக கடுமையான போர் செஞ்சாரு. அந்த போர்ல பல சக்தி வாய்ந்த அரக்கர்கள் கிருஷ்ணரால கொல்லப்பட்டாங்க. அதுலயும் முக்கியமா முரா நரகா. நரகாசுரன் தன்னுடைய தாயால மட்டும் கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிற வரம் பெற்றிருந்ததால பூமி தாயோட அவதாரமான சத்யபாமாவால நரகாசுரன் கொல்லப்பட்டாரு. சரி, அரக்கனை வதம் செஞ்சாச்சு. அரக்கனை வதம் செஞ்சுக்கிட்டு நரகாசுரன் சிறை பிடிச்சிருந்த 16,100 பெண்களை கிருஷ்ணர் விடுவிச்சாரு. கிருஷ்ணர் அவங்கள தங்கள் வீட்டுக்கு திரும்புங்க அப்படின்னு சொன்ன நேரம் அவங்க மறுத்துட்டாங்களாம். இன்னொரு மனுஷனால அழைச்சிட்டு போனவங்களை இந்த கால சமுதாயம் திரும்ப பெறாது அப்படிங்கறத அவங்க எல்லாருமே புரிஞ்சிருந்தாங்க. அதனால எங்கேயுமே போக முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க அப்படின்னு கிருஷ்ணர் அவங்க கிட்ட கேட்ட நேரம் அவங்க எல்லாரையுமே கிருஷ்ணர் திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்கள் திருமணமான பெண்கள் அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றுட்டாங்க அப்படின்னா திரும்பவும் இந்த சமுதாயத்துல மரியாதையோட வாழலாம் அப்படிங்கிறத நினைச்சு கிருஷ்ணர் பல உருவங்களா பிரிஞ்சு எல்லாரையுமே ஒரே நல்ல நேரத்துல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பாகவத புராணம் கிருஷ்ணரோட மனைவிகளோட திருமணத்துக்கு அப்புறமா அவங்களோட வாழ்க்கைய பத்தி சொல்லியிருக்கு. கிருஷ்ணர் அவங்கள ஒவ்வொரு ரொம்ப அழகான பூக்கள் நிறைஞ்ச பெரிய தோட்டங்கள் இருக்கக்கூடிய அரண்மனைய கட்டி கொடுத்து அங்க வாழ வச்சிருக்காரு. அவங்க ஒவ்வொருத்தங்களோட வாழ்வு அவங்க எல்லாரோடையும் தனித்தனியா வாழுறது சாத்தியமே இல்லாத கதை. அதனால அவர் 16,100 வடிவங்களை உருவாக்கினாரு. எல்லாரையுமே தன்னோட 8 மனைவிகள் போலவே நடத்தவும் செஞ்சாரு. இன்னொரு கதைப்படி குறும்புக்காரரான நாரத முனிவர் ஒரு வாட்டி கிருஷ்ணர்கிட்ட, நான் பிரம்மச்சாரியத்துல இருக்கிறதால கிருஷ்ணருக்கு பல மனைவிகள் இருக்காங்க, அதுல ஒருத்தரை எனக்கு பரிசளிங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. அதுக்கு கிருஷ்ணர், என்னோட மனைவிகள் வீட்டுல எந்த வீட்டுல நான் இல்லையோ அவரை நீங்க மணந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாரதரும் கிருஷ்ணரோட 16,100 மனைவிகள் வீட்லயும் ஒவ்வொருத்தரோட வீட்லயும் போய் சோதிச்சிருக்காரு. ஆனா அங்க எல்லாரோட வீட்லயுமே கிருஷ்ணரை பார்த்ததால இவரு பிரம்மச்சாரியாவே இருந்திருக்காராம். ஆக மொத்தத்துல கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிகள். அதோட பகவான் கிருஷ்ணரோட ஒவ்வொரு மனைவிகளும் நல்ல அழகா இருக்கக்கூடியவங்க. அவங்க எல்லாருமே கிருஷ்ணரோட அழகுல மயங்கி போயும் இருந்தாங்க. பெண்களை மதிக்க கூடியவர் தான் கிருஷ்ணர், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. மகாபாரதத்துல திரௌபதிய காப்பாத்தினவரும் இவரு தான். 5 பாண்டவர்கள், பீஷ்மா, துரோணாச்சாரியா எல்லாருமே அமைதியா இருந்த நேரத்துல அந்த அவமானத்திலிருந்து காப்பாத்தினவர் இந்த கிருஷ்ணர் தான். அதனால நீங்க ஒரு விஷயம் அடுத்தவங்களை இழிவா பேசவோ கைத்தட்டி சிரிக்கவோ ஆரம்பிக்கிறீங்களா, முதல்ல அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காம ஒன்னையுமே பேசக்கூடாது. அதுவும் ஹிந்து தர்மத்தை பத்தின விஷயங்கள் தெரியலைன்னா அதை பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. என்ன நான் சொல்றது சரிதானே? எத்தனை மனைவிகள் இருந்தாலும் எல்லாரோடையும் சந்தோஷமா வாழ்ந்தவர் தான் கிருஷ்ணர். இப்போ ஒரு மனைவியோட வாழுறதே கஷ்டமா இருக்கு சிலருக்கு. மொத்தத்துல இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோல சொன்ன கருத்துக்கள் உண்மைன்னு நினைக்கிறீங்களா? புராண கதைகள் பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்ல வேற விஷயங்கள் ஏதாச்சும் சொல்லணுமா? கமெண்ட் செக்ஷன்ல மறந்துடாம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?